யாருடைய தவறு? ரங்கபுரம் ஜமீன்தாரின் வயதான தாயார் காலமானாள். தன்னுடைய தாயாரின் நினைவாக ஒரு மருத்துவமனை கட்ட வேண்டுமென்று ஜமீன்தார் ஆசைப்பட்டார். உடனே திவானை கூப்பிட்டு, என் தாயாரின் ஞாபகார்த்தமாக இந்த ஆண்டு முடிவதற்குள் ஒரு மருத்துவமனை கட்ட வேண்டும், அதற்கான பொறுப்பை உங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்றார். அவ்வாறே மருத்துவமனையும் ஓராண்டு காலத்தில் தயாராகிவிட்டது. திறப்பு விழாவன்று ஜமீன்தார் தன் மனைவியுடன் மருத்துவமனையை சுற்றி பார்த்த பின் திவானை அழைத்து, மருத்துவமனையை யாருடைய மேற்பார்வையில் கட்டப்பட்டது? நோயாளிகள் தங்கும் அறைகளில் வெளிச்சமும் காற்றோட்டமும் இல்லை என்று சத்தம் போட்டார். உடனே திவான், மன்னிக்க வேண்டும், எனக்கு நிறைய வேலை இருந்ததால் மருத்துவமனை கட்டும் பொறுப்பை மணிகண்டனிடம் ஒப்படைத்தேன் என்று சொன்னார். உடனே மணிகண்டன் வரவழைக்கப்பட்டான். அவனை கோபத்தில் சரமாரியாக திட்டினார். அதற்கு மணிகண்டன், மன்னிக்க வேண்டும், நான் மிகுந்த கவனத்துடன் மிக நன்றாக திட்டமிட்டுதான் இந்த கட்டிடத்தை கடினமாக உழைத்து உருவாக்கியிருக்கிறேன். இதில் தவறுகள் இருப்பதாக தெரியவில்லை. அப்படி இருக்கும் என்று நீங்கள் நினைத்தால் அது என்னவென்று சொல்லி அதன் பிறகு என்னை திட்டுங்கள் என்றான். உடனே ஜமீன்தார், நன்றாக இருக்கு என்றால் பெயரை தட்டிக்கொள்ள எல்லாரும் முன் வருவார்கள். ஆனால் குற்றம் கண்டுபிடித்தால் அது தனது பொறுப்பில்லை என்று கழன்று கொள்வார்கள். உண்மையாகவே இதை இவ்வளவு நன்றாக யார் பொறுப்பெடுத்து கட்டினார்கள் என்று அறியவே நான் வேண்டுமென்றே குறை சொன்னேன் என்று மணிகண்டனை பாராட்டி பரிசும் அளித்தார். நன்றி, வணக்கம்.